கலர்ஃபுல்லான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய புது புது டிசைன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏகே அகமது ஷாப்பில் தான். இதெல்லாமே நம்ம லாஸ்ட் வீடியோஸ்லேயே காட்டியிருப்போம். இந்த சாரீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாம், இந்த ஒர்க் சாரீஸோடது பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதோட இந்த பூனம் செக்ஷனுக்கு பார்த்து வந்துட்டேன். பூனம் சாரீஸில் வந்து அவ்வளோ அழகாக சாஃப்டான சாரீஸாக இருந்துச்சு. இந்த சாஃப்ட் பூனம் கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எத்தனை தான் பட்டு சாரீஸ் என்ன சாரீஸ் எடுத்தாலும் நம்மளுக்கு அம்மாங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப விருப்பமானது பூனம் சாரீஸ் தான். ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கவாமான்னு கேட்டால் ரெண்டு பூனம் சாரீ வாங்கிட்டு வந்தா வீட்டில் உடுத்துறதுக்குன்னு கேட்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூனம் சாரீஸ் தான். கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். இது நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா. நல்ல அழகழகான டிசைன்ஸ் கலர்ஸில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியை பாருங்களேன், கீழே வந்து கம்பி கோடுலாம் போட்டு நல்லா அழகாக இருந்துச்சு. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. இது மாதிரி நல்லா மேலே ஒரு கலர், கீழே அதோட கான்ட்ராஸ்டான கலர் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த சாரீ மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்களேன், அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக நல்லா அழகாக இருந்தது. நிறைய புது புது டிசைன்ஸ் கொண்டுட்டு வந்திருக்காங்க ஏகே அகமதில் ரம்ஜானுக்காகவே. இது டோலா சில்க்கு நிறைய பேருக்கு தெரியும். பொங்கல் தீபாவளி சமயம்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து நியூவாக வந்து நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இங்கே வந்திருக்குது. இதுதான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. நல்லா ஃப்ளாரல் டிசைன் போட்டு நல்லா அழகாக இருந்தது. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நான் தொட்டு தொட்டு அப்படியே பார்த்து பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ அழகழகாக இருந்தது. டால்க்கு வேற கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல் ஆகட்டும்.
இது சாஃப்ட் பூனம். இது கொஞ்சம் ரேட் கொஞ்சம் அதிகம். ரேட்டு அதிகம்னு சொல்கிறத விட மெட்டீரியலுக்காக தான் அது வந்து கொஞ்சம் வேரி ஆகுது. முந்நூறுலேருந்து நானூறு ஏழ்நூறுன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் பூனம்லேயே கொஞ்சம் சாஃப்ட் பூனமாக ஒன்றும் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப இதாக இருக்கும். கீழே வந்து அப்படியே வந்து சாட்டின் மெட்டீரியல் மாதிரி அப்படியே அந்த பார்டர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஐநூறு ஆறுநூறு அந்த ரேஞ்சஸில் இருந்தது. எந்த கலர் இல்லை, எல்லா கலர் வெரைட்டிஸும் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த சாரியை பாருங்கள், நல்லா அழகாக இருந்தது. சாஃப்டாக மேலே லைட் கலர், கீழே வந்து பார்ட்ரு வந்து கொஞ்சம் டார்க் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சு இந்த சாரீ வந்து. கீழே அப்படியே சாட்டின் மாதிரி இருந்தது. நிறைய இப்போ புது புது டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைமில் தான் நல்லா வாங்கலாம், நம்ம வாங்கி வந்து வச்சுக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே ஏகே அகமதில் ஃபஸ்ட் மாடியில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒர்க் சாரீஸு. நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் இது. இப்போ இந்த சாரியை பாருங்களேன், உள்ளக வந்து நல்லா வந்து ஸ்டோன்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க, ரொம்ப அழகாக. உங்களுக்காகவே நான் ஒரு சாரியை கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வயலட், மெரூன், பிங்க், க்ரீன்னு சொல்லிட்டு இந்த வயலட் கலர் அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து ஒயிட் ஸ்டோனோட வேறு லெவலில் கிளிட்டர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த சாரியை ரிமூவ் பண்ணேன், எடுத்தேன். எடுத்து பார்த்தேன். பாருங்கள், இந்த ஸ்டோனில் நல்லா எம்போஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதோட வச்சுட்டேன். இதெல்லாம் ஒர்க் சாரீஸ். ஒர்க் சாரீஸோட வந்து வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், நான் கொடுத்துருப்பேன். இந்த ப்ளூ கலர் நேவி ப்ளூ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதெல்லாமே அறநூறுபா ரேஞ்சு தான். நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஹைலைட்டரில் வந்து ஒரிஜினல் ரேட் செல்லிங் ப்ரைஸ் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கோல்டன் கலர் ஸ்டோன் வந்து எம்போஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே இப்போ வந்து நியூ டிசைன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரம்ஜானுக்காக வந்திருக்குது. நம்ம நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, புது டிசைன்ஸ் வந்துருச்சா, ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பாருங்கள், பார்த்து உங்களுக்கு என்ன சாரீஸ் விருப்பமோ வந்து எடுத்து பார்த்து வாங்கிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு என்ன சாரீ வேணுமோ அந்த சாரீ வந்து எடுத்து காட்ட சொன்னால் அழகாக பொறுமையாக எடுத்து காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்சி சாரீ, பூனம் சாரிலே வந்து ஸ்டோன் ஒர்க் போட்டது. இப்போ ஸ்டோன் ஒர்க் போட்ட சாரீஸ் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் இதெல்லாமே. ஃபேன்சி பூனம் இது பேர். இந்த பாருங்களேன், இந்த சாரீஸ் வந்து இது பாருங்கள், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாமே அறநூறுவா ரேஞ்சஸ்ஸு. நல்லா பூனம் சாரீலேயே வந்து நல்லா சாஃப்டான, செம்ம சாஃப்டான சாரீஸில் வந்து ஸ்டோன் ஒர்க்கு. இதெல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா. எல்லா கலர் டிசைன்லேயும் இருக்குது. இது லெனின் சாரீஸு. நிறைய பேருக்கு காட்டன் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். அதுவும் லெனின் காட்டன் ரொம்பவே பிடிக்கும்.
இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட்டு. இந்த சாரீ வந்து டிஷ்யூ காட்டன், நல்லா பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் போட்டுருந்துச்சு இந்த டிஷ்யூ காட்டனில். நான் உங்களுக்காக பக்கத்துலேயே போய் எடுக்கிறேன் பாருங்களேன். சூப்பராக நல்லா வந்து எலிகண்ட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிளாஸியான கலர்ஸ் கலெக்ஷன்ஸாக இருந்தது. இந்த அந்த வந்து ஸ்டாஃப் எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இதெல்லாமே டிஷ்யூ காட்டன் சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் இந்த டிஷ்யூ காட்டன் சாரீஸ் வந்து எடுக்கிறாங்க. நம்ம ரேட்டுக்கு ஏற்றாப்புல ரேஞ்சஸ் மாறும். இந்த இதெல்லாமே தௌசண்ட் மாதிரி. நல்லா ஆலிவ் க்ரீனில் செம்ம பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸாக இருந்தது. இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் போய் எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த சாரியை பாருங்கள், நல்லா லைட் கலராக அழகாக இருக்குதுல்ல. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த டிஷ்யூ காட்டன். இதெல்லாம் நம்ம வந்து ப்ளீட்ஸ் வச்சு நல்லா பின் பண்ணிட்டு போனோம்னா வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இந்த காட்டன் சாரீ. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து காட்டன் சாரீ கேட்குறீங்க இல்லையா, இந்த காட்டன் சாரீலாம் இப்போ வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க எல்லாத்துமே இது மாதிரி காட்டன் சாரீஸ் தான் ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ் எல்லாமே போட்டுட்டு போவாங்க மேக்ஸிமம். நல்லா ஸ்டிஃபாக அழகாக நிற்கும். இது டாப் லைட் சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க இந்த சாரியை வந்து. உண்மையாகவே பேருக்கு ஏற்றாப்புல லைட்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாரியோட வெயிட்டு.
நிறைய இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஃப்ளாரல் டிசைன் தான் எல்லா சாரீலையுமே வருது. ஃபோர் சிக்ஸ்டி டூ ருபீஸ் இதெல்லாம். மேலே ஒரு கலர், கீழே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து கோல்டன் கலர் மாதிரி பார்டர், ரெட் கலர் மாதிரி பார்டர் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவோட கண்டினியூட்டி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.